வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியத்தை சேர்ந்தவர் விவசாயி அழகர்சாமி. இவர் LIC முகவராகவும் உள்ளார். அவரது மகள் கல்லூரியில் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க குடும்பத்துடன் வேலூரில் உள்ள கல்லூரிக்கு சென்றனர். வீட்டில் யாரும் இல்லாததை அறிந்த மர்ம நபர்கள் பக்கவாட்டு ஜன்னலை அறுத்து பீரோவில் இருந்த 80 பவுண்ட் நகை, 5.300 கிலோ வெள்ளி, 1.50 லட்சம் ரொக்க பணத்தை கொள்ளையடித்து சென்றனர். வீட்டருகே உள்ள மளிகை கடைக்காரர் அழகர்சாமிக்கு தகவல் தெரிவித்தார். காலை வீடு திரும்பிய அழகர்சாமி வீட்டில் பீரோவில் இருந்த நகை, பணம் கொள்ளை போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். பனையப்பட்டி போலீசார் கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் தடயங்களை ஆய்வு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். Madurai யில் ஓம் சாதனா பள்ளியில் ஜூன் 21, 2025 அன்று சர்வதேச யோகா தினம் சின்மயா மிஷன் சார்பில் கொண்டாடியது. இதில் 5 வயது முதல் 80 வயது வரையிலான 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அதில் 25 பேர் மாற்றுத்திறனாளிகள். மத்திய அரசு ஆயுஷ் வெளியிட்ட யோகா நெறிமுறைப்படி ஆசனங்கள், பிராணாயாமம் மற்றும் தியானம் செய்தனர். நிகழ்வில் TVS குழும பள்ளி செயலாளர் வெங்கட நாராயணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.
Exhale down. First round. Second round. Inhale. Exhale. Third round. In up. Exhale down. Inhale down. Inhale up. Exhale down. Om Gam Ganapate Namaha. Om Gam Ganapate Namaha. Om 5, 6, 7, 8, 9, 10. Inhale up. 5, 6, 7, 8, 9, 10. Exhale, come back. Exhale down. Stay there.
Last 4 இயர்ஸாக நம்ம சின்மயா மிஷனில் தேவி குரூப் மெம்பராக இருக்கேன். ஒவ்வொரு வருஷமுமே இந்த இன்டர்நேஷ்னல் யோகா டேக்கு நாங்கள் வந்து 1 மந்த் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ ரீசெண்டாக நான் லாஸ்ட்டு 7 மந்த்ஸாக அந்த யோகாவை டெய்லியும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது மூலமாக நம்ம ஏர்ன் பண்ண பெனிஃபிட் அப்படின்றது ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ இது மூலமாக எனக்கு கிடைச்சது என்ன அப்படின்னா, என்னுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. என்னோடய பாடியோட ஃப்ளெக்சிபிலிட்டி அண்ட் மொபிலிட்டி அப்படின்றது வந்து ரொம்பவே வந்து என்னால் ஈஸியாக ஃபீல் பண்ண முடியுது. இந்த ஏர்லி மார்னிங் நாங்கள் இங்கே ப்ரெசென்ட் பண்ணது வந்து ரொம்பவே ஹாப்பியாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்குது. பேக் பெயின் இஷ்யூ நம்ம ரொம்பவே அதிகமாக ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த யோகாவை கண்டினியூஸாக பண்ணுறதுனால அந்த பேக் பெயின் அப்படின்ற இஷ்யூலேருந்து நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி வெளியே வர முடிஞ்சுது. என்னால் ப்ராக்டிக்கலாக நம்மளோட ஃபிசிக்கலாகவும் நம்மளோட மென்டலாகவும் கிடைக்கக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்றது நம்ம யோகா.
எல்லா வருஷமும் இங்கே யோகா டே பண்ணுறோம். நான் ஸ்டார்ட் பண்ணுறத மொத்தம் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறது 50 இருந்தாங்க, அரௌண்டு 50 தான் இருந்தாங்க. எங்களோட மிஷன்லேயே பண்ணிகிட்டு இருந்தோம், எங்களோட வென்யூலேயே பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி ஆகிறனால நாங்கள் வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் யோகா டேவே ஓம் சாதனால செலிப்ரேட் பண்ணுறோம். இப்போ எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறது பிரம்மச்சாரி ஜிதேஷ் சைத்தன்யாஜி. அவர் எங்களுக்கு நல்லா எல்லா வருஷமும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. ஒரு வருஷம் ட்ரைனிங் கொடுக்குறேன் எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸுக்கும், from the age 5 to 80 years வரைக்கும் எல்லாருமே இருக்காங்க. யோக சாதனாலயா சென்டர், அதுலேருந்து வர குழந்தைகளும், இந்த ஆட்டிசம் குழந்தைங்க ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களும் நம்ம வந்து போய் நேராக போய் சொல்லி கொடுக்குறோம். அவங்க என்னோட ஃப்ரெண்டு தான். அவங்களுக்கும் நம்ம சொல்லி கொடுத்து அவங்களையும் நம்மளோட சேர்த்து அவங்களும் பண்ணுற அளவுக்கு வந்திருக்காங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா 100 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க இந்த வருஷம். அடுத்த வருஷம் இன்னும் ஜாஸ்தி வருவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் நாங்கள். இதை பதஞ்சலி முனிவர், அவர் தான் நம்மளோட ஃபாதர் ஆஃப் யோகா. அவர் சொல்கிறது வந்து 8 ஸ்டெப்பு சொல்கிறாரு. என்னெல்லாம்னா, அதாவது யமா நியமா, நம்ம நம்ம கிட்ட எப்படி இருக்கணும், நம்ம மற்றவங்க கிட்ட எப்படி இருக்கணும். மூணாவதாக சொல்கிறது வந்து ஆசனா, அது வந்து பாடியை ஃபிட்டாக வச்சுக்கணும் பாடியை. ஃபோர்த்து வந்து அவர் சொல்கிறது பிராணாயாமா. பிராணாயாமா பார்த்தீங்கன்னா நம் ப்ரீதிங். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு சினிமாவுக்கு போகிறோம், ஃபிட்டாக இருந்தால் தான் நம்ம போக முடியும். இப்போ அங்கே போய் உட்காரோம், உட்காரத்து டிக்கெட் வாங்குறோம் இல்லையா, எல்லாத்தையும் டிட்டாச் ஆகி தான் வரோம். அதே மாதிரி தான் யோகா பண்ணுறச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் டிட்டாச் ஆகி தான் உட்காரணும். அதுதான் பிரத்யாகாரா ஸ்டேஜ்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது வந்தீங்கன்னா ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும். ஆமாம், ஆனாலும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம சினிமா இன்னும் ஸ்டார்ட் பண்ணல இல்லையா, அந்த மாதிரி தான். அப்புறம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதை தான் நம்ம வந்து தாரணான்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபோக்கஸ், நம்ம பார்க்குறோம், ஆப்ஜெக்ட் இருக்கும், நம்ம இருக்கும், அதை தான் வந்து தியானான்னு சொல்கிறோம், மெடிடேஷன்னு சொல்கிறோம். இந்த லாஸ்ட் ஒன் சமாதின்னு சொல்கிறாரு அவர். அதுதான் நம்ம ஒரே ஒரு ஆப்ஜெக்ட் மட்டும்தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து எமோஷ்னலாக நம்ம ஃபீல் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம அதுக்குள்ளேயே ஐக்கியமாயிடும், நமக்கு நம்ம யாருன்னே தெரியாமல் போயிடும். ஸோ ஆப்ஜெக்ட் மட்டும்தான் நிற்கும், அதுதான் சமாதின்னு சொல்கிறோம். ஸோ இதை தான் பதஞ்சலி முனிவர் 8 ஸ்டெப்பாக சொல்கிறாரு. ஸோ ஆசனா பண்ணுறதை விட எல்லாமே பண்ணணும், எல்லா ஸ்டெப்பும் பண்ணணும். மெடிடேஷன் வந்து மெடிடேஷன் வரைக்கும் நம்மளால பண்ண முடியும்.
1, 2, 3, 4, 5, 9, 8, 7, 6, 5, 4, 3. Next Vajrasana. Left கையை மேல தூக்குங்க. Now chest நடுவுல கொண்டு போய் ட்விஸ்ட் பண்ணிட்டு எக்ஸேல் பண்ணிட்டு ரைட் சைடுல திரும்பி பாருங்க. ரைட் சைடுல திரும்பி பாருங்க. 1 2.
யோகா தினம் உலகளாவிய ஒற்றுமை மற்றும் கலாச்சார பரிமாற்ற உணர்வை வளர்க்கிறது. அனைத்து தேசிய இன மக்களும் யோகாவை கொண்டாட ஒன்று கூடி சமூக உணர்வினை உருவாக்கி வருவது பாராட்டுக்குரியது.
வெள்ளிங்கிரி மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ளது ஆண்டவர் கோவில். உணவு தேடி யானைகள் அடிவாரத்தில் உள்ள கோவிலில் வந்து பழங்கள், உணவு தின்று பழகியதால் அடிக்கடி அங்குள்ள கடைகளை உடைப்பது வாடிக்கையானது. கடைகளை சேதப்படுத்தும் ஒற்றை யானையை விரட்ட 2 கும்கி யானைகள் டாப் ஸ்லிப் பகுதிக்கு வரவழைக்கப்பட்டுள்ளன. கும்கி யானை சென்றதும் மீண்டும் கோவிலுக்கு வந்து ஆட்டம் காட்ட துவங்கியுள்ளது. அதிகாலை 3 மணிக்கு கோவில் அடிவாரத்திற்கு உணவு தேடி வந்த ஒற்றை காட்டு யானை கடைகளை உடைத்து துவம்சம் செய்தது. கோவில் அலுவலக கதவை தட்டியதால் இரும்பு கதவு சேதமடைந்தது. ரோந்து பணியினை அதிகப்படுத்த வேண்டும், யானையை விரட்டும் வனக்காவல் குழு நிரந்தரமாக நியமிக்க வேண்டும் என வியாபாரிகள் வலியுறுத்தினர். Madurai பாண்டி கோவில் அருகே உள்ள அம்மா திடலில் இன்று மாலை முருகன் மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் கலந்து கொள்ள வந்த மத்திய அமைச்சர் L. Murugan மீனாட்சி அம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார்.
6 மணிக்கு மாநாட்டில் இருக்கிற பல லட்சம் பேர் இணைந்து கந்தசஷ்டி கவசத்தை படிக்க இருக்கிறார்கள். இந்த கந்தசஷ்டி கவசத்தை இங்கு வராம முடியாமல் இருப்பவர்கள் அதே நேரத்தில் 6 மணிக்கு அவர்கள் வீடுகளிலிருந்தே கந்தசஷ்டி கவசத்தை படிக்கிறார்கள். என்னுடைய விண்ணப்பமும் கூட முதலமைச்சர் அவர்களுடைய மனைவி அக்கா துர்கா ஸ்டாலின் அவர்களையும் கூட அவர்களுடைய வீட்டில் உட்கார்ந்து கந்தசஷ்டி கவசத்தை அவர்கள் படிக்க வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளோடு இந்த 6 மணிக்கு நான் இது முருக பக்தர்களுடைய மாநாடு. அனைவரையும் நாம் கூப்பிட்டிருக்கிறோம். யாராரு விரும்புகிறார்களோ அனைத்து இதுல கட்சி கிடையாது, இந்த கட்சி தான் அந்த கட்சி தான் கட்சி கிடையாது. கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நடக்கின்ற மாநாடு. இதுல கூட்டணி கட்சி அல்லது கூட்டணி இல்லாத கட்சி என்பது இல்லை. அதனாலதான் நான் எடுத்தோன்னு சொன்னேன், அக்கா துர்கா ஸ்டாலின் அவர்களும் கூட கந்தசஷ்டி கவசத்தை 6 மணிக்கு படிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இது அனைத்து தரப்பு மக்களும் இணைந்து முருக பக்தர்கள் நடத்துகின்ற மாநாடு. தமிழக அரசு ஒத்துழைப்பே கொடுக்கலையே, எந்த இடத்துல கூட அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கல. தொல்லைகள் ஒத்துழைப்பு கொடுக்கலனாலும் கூட பரவாயில்ல, தொல்லை கொடுக்காமல் இருந்திருந்தால் பரவாயில்லை. ஆனால் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு நேரத்திலையும் கூட பல தொல்லைகள், நீங்க எங்கேயுமே கேள்விப்படாது. இ பாஸ் வாங்கணும் அப்படின்ட்டு போய் வாகனங்கள் வர்ற வாகனங்களுக்கு எந்த ஒரு இயக்கத்திற்கு கூட அல்லது எந்த ஒரு அரசியல் கட்சி கூட இ பாஸ் வாங்க வேண்டும் என்ற நிபந்தனை கொடுக்கல. தமிழ்நாட்டில் முதல் முறை வாகனங்களுக்கு இ பாஸ் வாங்க வேண்டும் என்று சொன்னது திமுக அரசாங்கம் இந்த மாநாட்டுக்காக. அதையும் நாங்கள் நீதிமன்றத்தில் போய் தான் அதை விளக்கு வந்திருக்கிறோம். அனைத்து முருக பக்தர்களும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். பக்தர்கள் ஒருங்கிணைப்பதை திருமாவளவன் அவர்களாலும் மற்றவர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
தமிழகத்துல இவர்கள் வந்து குறிப்பாக திருமாவளவன் ஒரு மதத்தின் பெயரால் அரசியல் செய்ய முற்பட்டார். அதெல்லாம் இன்றைக்கு வந்து வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. இந்து மக்கள் குறிப்பாக முருக பக்தர்கள் எல்லாம் ஒருங்கிணைவது அவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியல. அப்போ முருக பக்தர்கள் ஒருங்கிணைவதை வந்து எதுக்கு நீ வந்து தடுக்கிற? ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்றதுக்கு ஊர்வலம் போனா நியாயம். ஆனா ஒரு மாநாடு நடத்தக்கூடாது அப்படின்ற அந்த இதே நீங்க வந்து திருமாவளவனை கேட்கிற அல்லது மற்றவங்களையும் கேட்கிற, வேற ஒரு மதத்தினுடைய நிகழ்ச்சியை நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்குதா? ஏதோ தைரியம் இருக்கிறதா? அந்த தைரியம் இருந்தா நீ அரசியல்வாதி. ஆனா இந்து மக்களை மட்டும் குறிவைத்து சொல்லுபவர் அரசியல்வாதியாக இருக்க முடியாது. அனைத்து தரப்பு மக்களையும் ஒரு மாதிரி தான், ஒரே மாதிரி நினைக்க வேண்டும். ஆனா இதே தைரியத்தை இங்க நேற்று வந்து மாநாடு இது ஊர்வலம் நடத்துனீங்க, மனித சங்கிலி நடத்துனீங்க, இதே மனித சங்கிலி நடத்துனீங்க. இதே மனித சங்கிலியை நீங்கள் வேற ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அல்லது வேற ஒரு சமுதாயத்தினுடைய நிகழ்ச்சியோ அல்லது வேற ஒரு மதத்தினருடைய நிகழ்ச்சியோ நடக்கும்போது அதை எதிர்த்து குரல் கொடுப்பது தைரியம் இருக்கிறதா? தைரியம் இல்லை, கோலை. ஆனா இங்க வந்து அவருடைய வீரத்தை காட்டுறது இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட ஈடுபடாது. இன்றைக்கு முருக பக்தர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். இது வந்து ஆன்மீக பூமி என்பதை.
தலைவா கேமரா போட நம்ம புஷ் பண்ணி சார்.
Madurai யில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக பாஜக சிறுபான்மையினர் தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் சென்னையில் இருந்து விமானம் மூலம் Madurai வந்தார்.
இன்றைக்கு நடக்கவிருக்கிற முருக பக்தர்கள் மாநாடு என்பது இந்துக்களின் எழுச்சிக்காகவும் கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டிகளை தமிழகத்திலிருந்து விரட்டி அடிப்பதற்குமான ஒரு அற்புதமான மாநாடு. இதில் இஸ்லாமியர்களான நாங்கள் வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான இந்து சொந்தங்களை, எங்கள் தொப்புள் குடி உறவுகளை வரவேற்று அவர்களுக்கான குளிர்பான ஏற்பாடுகள், உணவுப் பொருட்கள் என்று வழங்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மை அணி சார்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். திரளான இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்றிணைந்து இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வரக்கூடிய லட்சக்கணக்கான பக்தர்களை, தமிழக மக்களை, இந்து அறநெறியை பின்பற்றக்கூடிய எங்களுடைய உறவுகளை வரவேற்பதற்கு மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து திமுகவுடைய ஆட்சியில் திட்டமிட்டு இது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த மாநாடு நடத்தப்படுகிறது, சிறுபான்மை மக்களை அச்சுறுத்துவதற்காக நடத்தப்படுகிறது என்ற ஒரு அவதூறு பிரச்சாரத்தை மேற்கொள்வதும், அமீர் போன்ற நடிகர்களையும் திருமாவளவன் போன்ற இந்து மதத்திற்கு எதிரான தீய சக்திகளையும் ஒன்றிணைத்து இதோ இஸ்லாமியர்களை பாதுகாக்கப் போகிறோம் என்ற போலி வேஷத்தை இந்த திமுக ஆட்சி நடத்துகிறது. ஆனால் உண்மையாகவே இந்த நல்லிணக்க மாநாடு என்பது தொடர்ந்து இந்து மக்களை வஞ்சித்து வரக்கூடிய கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டி கொள்கை உள்ள இந்த திமுக ஆட்சியை அகற்றுவதற்காகவும் அறநெறியோடு ஆன்மீகத்தை தமிழகத்தில் மீண்டும் நிலைநாட்டுவதற்கான ஒரு அற்புதமான முன்னுதாரணமாக திகழும். இங்கு வரக்கூடிய அத்தனை மக்களும் சமய பேதமற்று, சாதி பேதமற்று நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகளாக ஒன்றிணைகிறோம் என்ற ஒரு ஒற்றை கோஷம்தான் இந்த மாநாட்டினுடைய அற்புதமான நிகழ்வு. தொடர்ந்து திருப்பரங்குன்றம் மலையை, ஸ்ரீ கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்று இஸ்லாமியர்களை தேவையற்ற முறையில் தூண்டிவிட்டு மத அடிப்படைவாதத்தின் ஊற்றுக்கண்ணாக சில இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகளையும் தூண்டிவிட்டு தேவையற்ற முறையில் இந்துக்களின் நம்பிக்கைகளை சிதைப்பதற்கு முயலக்கூடிய திமுகவிற்கு கடுமையான கண்டனங்களை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். முருகன் மாநாட்டில் பங்கேற்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த மாநாட்டில் திரளான இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பங்கேற்கிறார்கள். ஒரு கேள்வி எழலாம், இது முருக பக்தர்கள் மாநாட்டாச்சே, அங்கே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் என்ன வேலை என்று. நாங்கள் இன்றைக்கு இஸ்லாமியர்களாக கிறிஸ்தவர்களாக மத வழிபாட்டின் முறையில் வெவ்வேறாக இருந்தாலும் எங்களுடைய முப்பாட்டன் முருகனைத்தான் வணங்கி இருக்கிறான். நாங்கள் அரபு பிரதேசத்திலிருந்தோ அல்லது ஆப்கானிஸ்தானிலிருந்தோ வந்தவர்கள் அல்ல. பாபருக்கோ அவுரங்கசீப்புக்கோ பிள்ளைகள் அல்ல. நாங்கள் எங்களுடைய முன்னோர்கள் கந்தசாமியாகவோ ராமசாமியாகவோ தான் இந்த மண்ணில் இருந்திருக்கிறார்கள். இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களாக உள்ள நாங்கள் எங்களுடைய மூதாதையர்கள் எதை வழிபட்டார்களோ அந்த வழிபாடு இன்றைக்கு சிதைக்கப்படுவதற்கு இந்த திமுக ஆட்சி முன்னிறுத்துமையானால் நாங்கள் அனைவர்களும் ஒன்றிணைப்போம். எங்களுடைய மூதாதையர்களின் வழிபாட்டு உரிமைகளை நாங்களும் ஒன்றிணைந்து குரல் கொடுப்போம், மீட்டெடுப்போம் என்பதற்காகத்தான் இந்த மாநாட்டில் திரளாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பங்கேற்கிறோம். இது ஒரு அற்புதமான மாநாடு, ஆன்மீகத்திற்கான மாநாடு, தமிழகத்தின் அரசியல் வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக இருக்கக்கூடிய மாநாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். திமுகவை பொறுத்தவரைக்கும் இது அரசியல் மாநாடு என்று சொல்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் அப்படி கருதினால் 2026 இந்த முருகன் மாநாடு அரசியல் மாற்றத்தையும் ஏற்படுத்தும் என்று அவர்கள் அச்சப்பட்டால் அது உண்மையாக வேண்டும் என்று இறைவனிடத்தில் நான் பிரார்த்திக்கின்றேன். ஏனென்றால் ஆன்மீகம் என்பதே அரசியலின் வழிகாட்டுதலுக்கும் உதவும் என்பதை நாம் புரிந்திருக்கிறோம். அதனால இந்த ஆன்மீக மாநாடு அரசியலுக்கும் வழிகாட்டும், அற்பர்களையும் வெளியேற்றும், மிகச்சிறந்த கடவுள் பக்தி உள்ளவர்களை மீண்டும் தமிழகத்தில் ஆட்சிக்கு கொண்டு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால் அரசியல் என்று அவர்கள் கருதினால் அதுவாகவும் இருக்கட்டும், அதையும் நாங்கள் வரவேற்கிறோம்.